2 மணிக்கு எடுத்து நடுவில் ஒரு 1 hour, 1.5 மணி நேரம் வச்சுக்கோ. நாங்கள் இங்கே வரப்போ 5:30 மணி இருக்குமா?
5:30 மணி.
5:30. அப்போ வந்து 1
கொக்கணும்.
ம், ஆம்பளை அதான் இல்லை, பஸ்ஸு நிறுத்தி நிறுத்தி வந்துட்டோம். ஆனால் 1 ஹவர்
நானு நானு நானு
1 ஹவர் எல்லாருமே தூங்கிட்டோம் ஒரு பெரிய ஹோட்டல் முன்னாடி. மிட் நைட் ஒரு 3 மணிக்கு. அப்புறம் அங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
கை வலிக்கும் கொண்ட நான். சரி.
அதெல்லாம் இல்லை, ஐயோ அதெல்லாம் இல்லைப்பா, அவங்க வரணும். மீனாட்சி அம்மன் பக்கத்துல கொஞ்சம் வழியாக வந்தோம், அவ்வளோதான்.
9:11 AM சாப்பிட்டு நிறுத்திட்டு போனாலே 10க்கு போயிடும்.
சேகரனோட பேசுனியா?
நல்லா தூங்கலாம்டா. 10க்கு போயிட்டு நல்லா தூங்கிடலாம்.
இல்லை, தூங்கிட்டேன் நான், பாவம் நான் தூங்கிட்டேன், கார்லேயே தூங்கிட்டேன். ம் ம் ஓகேப்பா, ஓகே.
ஏய் இந்த இருக்கு.
போயிட்டு கூப்பிட்றேன். அவங்க இன்னைக்கு அவங்க மோகனோட சித்தப்பா பையன்
அப்ப ஏன் வாங்க செய்வாங்க.
பர்ச்சேஸ்க்காக
அப்ப எட்டுட்டே இருக்கிற
கை வலிக்கும்டா.
கையில
அப்புறம் அவங்க குலதெய்வ கோயில் இங்கே தான், தச்சநல்லூர்.
நானும்
வேதமூர்த்தி, வேதமூர்த்தி. ஆமாம், அவங்க 4 நாள் முன்னாடி தான் போயிருக்காங்க. 3 நாள் முன்னாடி தான். இன்னைக்கு காயத்ரி நைட் அமெரிக்கா போகிறா. பேசு பானு வயசு வச்சு ஒன்று அவ இங்க அவ ஒன்று ஒரு மாதம் இருப்பா. சரி, மெட்ராஸ் போயிட்டு போயிட்டு வருவா. சங்கரும் வந்திருக்காரு, அவர் மெட்ராஸில் இருக்கார். சங்கரும் வர்ஷினி.
போதும் சாமி, கொண்ட போதும்.
ஏய்
போதும் சாமி.
போதும் விடு, கை வலிக்கும்.
இல்லை இல்லை, ஐயோ, கல்யாணத்துக்கு அவங்க முக்கியமான
அது ரொம்ப பெருசா போட முடியாது தங்கம்.
அதை தான் பார்க்கணும். நாளைக்கு தான் சாமிநாதன் மாமா, சுதா, நிம்மிக்கா, அவங்க வீட்டுக்காரர் 4 பேர் வராங்க.
போதும் கொண்டாங்க.
இவங்க கொஞ்சம் சீக்கிரம் வர சொன்னதுனால இன்னைக்கு கிளம்புறாங்க.
ம்.
ஏதோ ஷாப்பிங் போகிறான் போல இருக்கு மாப்பிள்ளை பையன்.
உக்காந்துக்கோ.
இங்க உட்காந்து
வந்துட்டு
இரு, அடிச்சுட்டு நான் பார்க்குறேன், இரு, ஆன் பண்ணுறேன்.
நாளைக்கு சாயந்தரம்.
போயிட்டு தான் இருக்கு. ஆ.
நீ கைய பிடிச்சிக்க.
ஆ.
சங்கரன் மாமா.
ஆ.
சங்கரன் அண்ணா.
Very good.
நீ பார்த்ததில்ல, ஞாபகம் இல்லை. சங்கரன்.
மதுரை. மதுரை சொல்லு.
அவ்வளவா?
பல்லை.
ஆமா.
மதுரை.
இல்ல இல்ல.
பல்லை.
மதுரையம்பதி.
மயம்பள்ளி.
ஆ.
சங்கரன் அண்ணா.
வீக்கெண்டு தானப்பா. ஆமா ஆமா, படுத்து தூங்கிட்டே தான் வந்தேன் கார்ல. கேளு, நான் பாட்டுக்கு பின்னாடி தூங்கிட்டே தான் வந்தேன். இல்லை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
சித்தப்பா கொடுத்துருக்காங்களா?
ம்.
பூவாட்டிச்சு பொண்ணு.
ஓகேப்பா,
ம்.
ஓகேப்பா,
சபரி
உனக்கு மாமா.
ஓகே. சரி, நம்ம ஃபேமிலி நான் மட்டும்தான் போகிறேன் சபரீஷ். பாய். ஓகே, பாய்.
மாமா மாமா.
என்ன இருந்தாலும் ஃபேமிலி இருக்குல்ல. ஓகே, சரி சபரி, பரவாயில்ல. ஓகே, பேசி. ஓகேடா, பாய். இன்னைக்கு ஈவினிங் ஃப்ளைட்டில் கிளம்புறாங்க பானு
சாப்பி அண்ணா சாப்பி.
பத்ரி பத்ரி இல்லை,
செல்ஃபி எடுக்கலாமா?
பத்ரி உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
போத் ஃபேமிலி.
சாமி செல்ஃபி எடுக்கலாமா?
ஓகே அண்ணா, பாய் பாய்டா, bye Sabareesh, I call you.
போவாதே.
Selfie எடுக்கலாமா? ம்.
அவங்களுக்கு இப்போ டைம் என்னங்கக்கா? மணி
அவன் இருங்க வரேன். அவனுக்கு டைம் வந்து இப்போ 11:30ங்க.
பார்த்துட்டேனே.
காலையிலைங்களா?
ஆமாம்,
வீட்லயே இருந்து ஒர்க் ஆஸ்தி ஆபீஸ் போறோம்.
சம்டைம்ஸ் ஆஃபீஸ் போகிறான், சம்டைம்ஸ் வீட்டிலேருந்து போகிறான்.
தம்பி சித்தி ஸ்கூல் போய்க்கிறான்.
அவன் ஸ்கூல் போய்க்கிறான். அவளும் கொஞ்ச நாள் இங்கே தான் இருந்தா. அது என்னன்னா சீரடி சாய்பாபா திருக்கோயில். அது என்னன்னா அவ ஏதோ வேற ஏதோ ஒரு இது அவளுக்கு ஆஃபர் வந்திருக்கு போல இருக்கு, சரியா தெரியல எனக்கு.
ம்.
அதனால வெளியில ஒரு ட்ரைனிங் மாதிரி எங்கேயோ போகணுமா.
காலையில் மதுரையில் எங்கே பார்த்தாலும் பலகாரம் எல்லாம் சுண்டல், ஃபார்ம் ஹவுஸு, டீ.
அதுதான் என்னன்னு தெரியல. நான் சொன்னேன் என்னால முடியாது, நான் வந்து பிரயோஜனம் இல்லைப்பா, தயவுசெய்து விட்டுரு அப்படின்னு. அதான் சொன்ன உடம்பு முடியலன்னு ஜாலியாக திருநெல்வேலி மட்டும் போறியேன்னு கேட்குறான். எப்படி பாருங்க பசங்க. வீடியோ எடுக்கிறியா பாப்பா?
அதுக்குன்னு வீட்லயே உட்காந்துருக்க முடியும்னு கேட்டிருக்காங்க.
ஆ
உடம்பு சரியில்லைன்னு வேலைக்கு போகாம இருக்க முடியுமா?
ஆ, அதான் போனாதான் கொஞ்சமாவது
இல்ல வெளியில வராம இருக்க
ஒரு
ரிலீவ் கிடைக்கும்.
நல்லா இருக்கும்.
ரிலாக்ஸ் கிடைக்கும்.
அவங்க மாசத்துக்கு ஒருக்கா ஊர் சுத்துறாங்க, நீங்க வரக்கூடாதாமா?
ரிலாக்ஸ்டா இருக்கும். ஆ, யார் கேக்குறது?
அவங்க ஜப்பானு, இந்தோனேஷியா
அவங்களுக்கு கேக்குறதுக்குலாம் ஆள் இல்ல.
ஆமா, அது 5 நாள் 10 நாள் 15 நாளுங்க எல்லாம் உட்காந்து என்ன ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்ல பரமேஸ்வரி.
போய் இருக்கட்டும்க்கா, சந்தோஷமா இருக்கட்டும்.
சொல்லுவோம், நம்மள நம்மள தொந்தரவு பண்ணக்கூடாது இல்ல சார்.
இல்லைன்னா ஆமாம் ஆமாம்.
அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், கூட இருக்கிறவனை எதுக்கு சாவடிக்கணும்னு கேட்கறேன்.
நம்மள என்ன டார்ச்சர், ஏன் போறேன் ஏன் போறேன், சொன்னா கேட்க மாட்டேன், சொன்னா கேட்க மாட்டேன். என்ன அநியாயமா இருக்கு உலகம்.
இப்ப எல்லாரும் அண்ணா கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப நீங்க
போதும் சாமி,
ஆ ஆ,
போய் தானே ஆகணும்.
போதுண்டாம்மா. ம்.
சரி.
கொஞ்சம் கூட இது இல்லாம போயிடுச்சு பாரு.
இதை நிறுத்து. இன்னும் எடுக்கிறியா?
ஆமா, எத்துட்டா என்னன்னா கம்முழு போ.
சரி. இது என்ன ஊரு? இல்லை இல்லை,
போதாதியா, கொஞ்சம் தான் இருக்கு.
எல்லாத்தையும் பேபி எடுத்துக்கிறா.
வீடியோ எடுத்து
வீடியோவா?
அது என்ன உழுவுதோ தெரியலையே.
இது என்ன ஊரு? மதுரை.
மலை.
மதுரை.
மதுரை மதுரை இது ஃபுல்லா டிஎம்கே ஊர்ல.
அப்படியா?
அழகிரி ஆட்சி ஒரு காலத்துல, இப்ப ஸ்டாலின் தம்பிக்கு விட்டு கொடுத்துட்டாரு அவரு.
ஓ
அது கூட இப்போதான்க்கா டீலிங் முடிஞ்சிருக்குது.
ஆ ஓ
அதையா போதும்டா வீடியோ.
ஆமாம், போதும் சாமி.
பாட்டி மட்டும் இருக்கிறே.
அழகிரிக்கு ஒரு பையனுக்கு தானேங்க ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஆமா ஆமா ஆமா.
போதும், கொஞ்ச நேரம் தான் எடுக்கணும்.
ஆமா ஆமாங்க.
ஆமாம், போதும்
எப்படி இருக்கு மோகன்?
இப்ப அதே கண்டிஷன் தாங்க அத்தை.
என்னங்க என் உடம்புக்கு?
போதும் சாமி, கொஞ்சம்
அது அநேகமா கேன்சரா இருக்குங்க அத்தை.
அப்பலோல தானே இருக்கான்
சும்மா இரு.
ஆமா ஆமா, துரை அழகிரி.
துரை அழகிரி.
ஆ கரெக்ட்.
நல்லா இருப்பான் பாவம், அழகா சின்ன பையன்.
பாவம், வயசும் கம்மி தான் நினைக்கிறேன்.
அதான் அதான் அதான்.
இவன் ஏதோ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண மாதிரி இவன் ஃபுல்லா ஃபேஸ் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டான் பேபி.
போதுண்டாமா.
அது ஏதோ பவுடர் முடிச்ச மாட்டோம்,
யாரு?
லெஜெண்ட் சரவணா
பவுடர் அடிச்ச மாதிரி இப்போ ஒரு போட்டோ வச்சு பாத்தியா?
அடுத்த படம் ரிலீஸ் பண்ண போறான் பேபி. வேற லெவல்ல எடுத்து வச்சிருக்கானாமா.
10 ஹீரோயின்
ஏய், எலிஃபேடு வச்சு வீடு திருநெல்வேலியில்.
இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றது பிளான் பண்றானாமா.
ஏக்கண்ணே, எலிஃபேடு வச்சு வீடு
அடையப்பா.
இதில் திருநெல்வேலியில்.
ம்.
சொந்த ஊர் தானுங்களே.
எப்படிங்க அவனுக்கு மட்டும் அப்படி இல்ல?
எல்லா பிள்ளையும் ஏமாத்துறது.
உனக்கு அவன் 60 வயசு இருக்கும்.
இங்கே இப்போ தங்கத்தலெல்லாம் ஏமாத்துறாங்களாம்.
அதான் அதான்
வெயிட்டாக வச்சு உள்ளே வந்து காப்பர் என்னமோ வச்சு ஏமாத்துறாங்களாம்.
ஆமா ஆமா, ஜாய் ஆலுக்காசே அப்படிதான், நானே
எல்லாம்
எல்லா பெரிய கடையும்
ஏமாந்துருக்கேன்.
பணம் தான்.
அதுதானுங்களாம். ஆனால் ஒன்று இது
60 வயசுலயும் ஹீரோ.
நீ தான் நீ தங்கம், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
வேறு. இப்போதான் விட்ரு. ஆ
வைரம், உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் ஸ்கூலுக்கு வந்திருக்குமா?
டாட்டா கேட்கறதுக்கு சொல்லு.
வந்திருக்கும்.
நீ தான் போகலையா?
இன்னைக்கு எனக்கு லீவு.
உனக்கு மட்டும் லீவா?
உனக்கு மட்டும் லீவா?
நோ, ஸ்கூலே லீவு சாட்டர்டே.
உங்க ஸ்கூல் பேர் என்ன?
சொல்லு.
சொல்லு
சொல்லுமா.
பேர் என்ன சொல்லு.
சாமி.
ஸ்கூல் பேர் என்ன குட்டி?
யுவ பாரதி.
பூபாதி.
ஆ சூப்பர்.
ஆ?
யுவபாரதி.
ஓ சூப்பர். உன் ஃப்ரெண்டு யாரு?
உங்க மேம் பேர் என்ன?
செல்வி மேம்.
இன்னொரு மேம்
செல்வநாயகியா?
ரூபா மேம்.
செல்வி.
Rupa ma'am, Selvi ma'am.
ஓ, உனக்கு யாரு பெஸ்ட் ஃப்ரெண்டு? யார ரொம்ப பிடிக்கும்?
ஒரு ஃப்ரெண்டு பேர் கூட எங்களுக்கு தெரியாது.
தெரியாது, ஆனா இருக்கிற எல்லாத்தையும் பிடிக்கும்.
உனக்கு முதல் டீச்சர் அக்கா தான்.
Sun
Sun.
moon.
ஊன்.
வேணா இதா?
விளச்சேரி இருந்தா போதும் உள்ள.
ஆமா,
இதுதான் நம்ம கருடசாமி கிட்ட வீடு. கரெக்டா?
ஓட்டுல அப்போ பாம்பு பாட்டிலால இல்ல என்ன லாக் பண்ணி வச்சு.
அதே அந்த பாட்டு போனால் காப்பிரைட் போட்டுருவாங்க. அந்த பாட்டு எழுது ஓடும்போது எடுக்கக்கூடாது. அப்புறம் எடுக்கலாமா? அப்புறம் எடுக்கலாம். அழகு குட்டியா.
திருமங்கலம் பைபாஸ் வழியாக தான் போகுதுங்களா?
ஆமா ஆமா,
திருமங்கலம் பைபாஸு இந்த பாலம் இறங்குற இடத்துல தான் லெஃப்ட் உள்ள திருப்பரங்குன்றம்.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
கரெக்ட்.
இந்த
நாங்க இப்பதான் திருப்பரங்குன்றம், மதுரை, அழகர், பழமுதிர்ச்சோலை.
அதான் எல்லாம் பார்த்தோமே.
இந்த பாட்டு ரெக்கார்ட் ஆகக்கூடாது.
இந்த சித்திரை திருவிழா அப்போ வரணும் மோகன், கூட்டம் பயங்கரம்.
ஆனா பயங்கர கூட்டமா இருக்கும் அத்தை.
பயங்கர கூட்டம் இருக்குங்க.
ஆமா, அந்த கள்ளழகர் ஆத்துல இறங்குறது.
செல்வத்தோட ஒய்ஃப் அதை தான் கேட்டிருக்கா, சித்திர திருவிழா.
அழகர் சித்திர திருவிழா பார்க்கணுமாம்மா?
ஆ.
கூட்டிகிட்டு வர வேண்டியது தான்.
அதெல்லாம் கூட்டிகிட்டு வருவான். நீ பாருங்க,
அவனுக்கு கோயில்னாவே அலர்ஜி.
நீங்க வேற. அந்த தம்பி என்னென்ன சாப்பிடுது தெரியுங்களா? மட்டனு, சிக்கனு, நண்டு, காடை, கவுது எல்லாமே சாப்பிடுது. போட்டு வெளுத்து வாங்குது.
அதனால என்ன? என்னடா
ஆனால் நல்ல தம்பி,
திருப்பரங்குன்றம்.
என்னடா தங்க எதை எதையோ எடுத்துக்கிட்டு இருக்க?
அமைதியாக இருக்குது. அது பேசுறதே மொல்ல தான் பேசும்.